ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இப்போ தான் சொல்லு.
ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூனு எள்,
ம். ம்.
கருப்பு எள்ளோ வெள்ளை எள்ளோ போட்டுக்கலாம்.
ம்.
பெருங்காயம் சிறிதளவு பெருங்காயம் போட்டுக்க வேண்டியது தான்.
ம். ம்.
அப்புறம் உப்பு, அப்புறம் அந்த எள்ளோட இது போட்டுக்கணும்.
அது ம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இதை?
அது வேணா
ம்.
ஜீரகம் ஜீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா பிணைஞ்சி நம்ம எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றி இதை பிணைஞ்சி நல்லா போட்டு இதோட இது கொஞ்சம் போட்டுக்க வேண்டியது தான்.
ம். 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 சரி, இப்போ இது என்ன ஜலிக்கிறீங்க? இது என்ன ஜலிக்கிறீங்க?
மாவு மாவு சலிச்சுக்கணும்.
என்ன மாவு?
முறுக்கு மாவு முறுக்கு மாவு
மு ம். இதுக்கு மெஷர்மெண்ட் எங்கே வச்சுருக்கீங்க? இது ஜாமான்லாம் சொன்னீங்கள்ல.
எல்லாம் இந்த இங்கே வச்சுருக்கேன். ஜீரகம், எள், பெருங்காயம், உப்பு, வெங்காய தண்ணி, உப்பு.
ம். ம். பெருங்காயம். பெருங்காயத்தை ஊற வச்சுருக்கீங்க தண்ணி ஊற்றி.
ஆமாம்.
ம்.
அதுக்கு இடையில இது
ம். இது பி என்ன?
என்னது வெண்ணெய் வெண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு சட்னி கரண்டியால் ஒரு ஒரு கரண்டியோ இல்லை ஒன்றரை கரண்டியோ வெண்ணெய் போட்டுக்கணும்.
ம். ம்.
போட்டு புளிஞ்சோம்னா நல்லாயிருக்கும்.
ம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பிசைய போகிறீங்களா எல்லாத்தையும்?
ஆமாம், தனியாக போகிறேன்.
சரி, பிசையும் பார்ப்போம். இப்போ இது என்ன ஆட் பண்ணுறீங்க?
இது அடுத்தது பாருங்க.
வெடிக்குது ஏன்?
இது போட்டிருக்கோம்ல, எள்ளு போட்டிருக்கோம்ல, அந்த கல்லுலேருந்து தான் வெடிக்கும். ஜீரகம் போட்டிருக்கோம், அது எள்ளு போட்டிருக்கோம். என்ன அதை எடுத்துக்கிட்டு போடுவோம்.
நீ புழிஞ்சு வை.
இதுக்கு சா இது இல்லை, இது ஒன்று எடுத்து பாரு.
பார்க்குறேன், நீ இதை போடு. பிரியுதா பிரியலையான்னு பாரு. ஆ, பர்ஃபெக்டாக உட்காந்துருக்கு. பிரியுது தான் லைட்டாக.
இதுவாக குறைச்சி வச்சுக்கிறோம்.
வெடிக்குது, அதுதான் பயமாக இருக்கு.